பிளஸ் டூ தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பேனா, பென்சில், லப்பர் மற்றும் ஸ்கேல் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. தமிழகம் முழுவதும் இன்று பிளஸ் டூ பொதுத் தேர்வானது தொடங்கியுள்ளது. இந்த தேர்வினை மாணவ மாணவிகள் எழுதவுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பதினோராயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு பெண்களும் பதினோராயிரத்து எழுநூற்று அறுபது ஆண்களும் என மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு மாணவர்கள் பிளஸ் டூ தேர்வு எழுதுகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் பீமநாயக்கன் தோப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ தேர்வு எழுதச் செல்லும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட இணைச் செயலாளர் விஜய் காளிதாஸ் தலைமையில் பிளஸ் டூ தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு பேனா, பென்சில், லப்பர் மற்றும் ஸ்கேல் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் குஷிமோகன் உள்ளிட்ட ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.